ஆதிபுரம் கிராமத்துல திருநங்கை ரெண்டு பேரும் அந்த கிராமத்துக்குள்ள ஒரு சின்ன வீட்டுக்குள்ள வசிச்சு வந்தாங்க. அந்த ஊர் மக்கள் யாருக்குமே அந்த திருநங்கை ரெண்டு பேத்தையுமே பிடிக்கவே பிடிக்காது. யாருமே பேசவும் மாட்டாங்க.
அம்மா, நம்மளை யாருமே புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க, நம்ம கூட பேசவும் மாட்டேங்கிறாங்க. என்னம்மா கிராமம் இது? இங்கே இருக்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உன் கூட யாரும் பேசலன்னு நினைக்காதம்மா. கண்டிப்பாக நம்மளை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளை இதே சூழ்நிலையில எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. அம்மா, ஒரே ஒரு உதவி பண்ணுவீங்களா? எங்க காதாட்டி அம்மா பாட்டி இருக்காம்ல, அவங்க வீட்டில் போய் தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு வாங்கம்மா, எனக்கு பயமா இருக்கு.
அடியே, தண்ணியெல்லாம் ஒவ்வொரு ஆளாக பிடிச்சிட்டு போங்கடி. எதுக்குடி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு கேட்குறீங்க? எல்லா தண்ணியும் நீங்கள் தானே பிடிச்சிட்டு போக போறீங்க, அப்புறம் எதுக்கு இந்த வீண் சண்டை? இந்த குழாய் இங்கேயே தான் இருக்க போகுது, எங்கேயும் ஓடி போகிற போதா என்ன?
அம்மா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கலனா இந்த கிராமத்துக்கு நாங்கள் புதுசாக குடி வந்திருக்கிறோம். எங்களுக்கும் ரெண்டு குடம் தண்ணி விட முடியுமாம்மா? எங்களுக்கு குடிக்க கூட தண்ணி இல்லை, இல்லைன்னா கடையில் தான் வாங்கணும். இங்கே கேள்விப்பட்டேன் நீங்கள் தண்ணி விடுறீங்கன்னு, எனக்கு ரெண்டு குடம் விட முடியுமா?
அப்படிலாம் இல்லைம்மா, நான் யாருக்கும் இங்கே தண்ணிலாம் விடுறது கிடையாது. ஒழுங்கா போயிரு, வேற மாதிரி அப்புறம் நான் பேசிப்பிடுவேன் பார்த்துக்க.
என்னம்மா, எல்லாத்துக்கும் தண்ணி விடுறவங்க நீங்கள் போய் இப்படி பேசலாமா? உங்களுக்குன்னு மனசுன்னு இருக்குல்ல, எனக்கு ரெண்டு குடம் மட்டும் விடுங்களேன்.
ஏண்டி இவளை கிளம்ப சொல்றீங்களா இல்லையா? உங்களுக்குலாம் தண்ணி விடுற மாதிரி கிடையாது, தயவு செஞ்சு கிளம்புங்க.
பார்த்துட்டே இருக்கிறீங்களே, நீங்களாவது இவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது தண்ணி விட சொல்லி. நாங்களும் மனுஷங்க தானங்கம்மா, ஏம்மா எங்க கூட மட்டும் பேச மாட்டேங்கிறீங்க? உங்க கூட நாங்களும் நல்லா பழகணும் தானே நினைக்கிறோம், ஆனா வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க.
அம்மா, இவங்க கிட்டலாம் சகவாசமே வச்சுக்க கூடாது. இவங்களெல்லாம் எனக்கு பார்த்தாலே பிடிக்காது பார்த்துக்கோங்க. இவங்க நல்லவங்க மாதிரி அப்படியே நடிப்பாங்க, ஆனா நல்லவங்களே கிடையாது. அதெல்லாம் இவங்க கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்காதீங்கம்மா. நம்ம நம்மளோட இருந்துட்டு போயிடணும். என்ன புதுசாக வந்தவங்கள்ட்ட எதுக்கு பேசிக்கிட்டு? அந்த ராஜாமாங்கிற திருநங்க பாட்டி ரொம்ப சோகத்தோட அங்கிருந்து கிளம்புனாங்க.
நீ சொன்னது உண்மைதாம்மா. இந்த கிராமத்துல யாருமே நம்மளை ஏத்துக்கிற மாதிரி இல்லை. நம்மளை பார்த்தாலே எட்டு தூரத்துக்கு தள்ளி ஓடுறாங்க பார்த்துக்கோ. நம்ம இதுக்கு மேல யார்கிட்டயும் கேட்க வேணாம். நம்ம வா ஆத்தங்கரையிலே போய் தண்ணி எடுத்துட்டு வருவோம். எதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு வம்பு இழுத்துக்கிட்டு கிடக்கணும்?
நானும் அதை தாம்மா சொன்னேன் உங்ககிட்ட, நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்களே. இந்த ஊர்க்காரவங்க நம்மளெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்கம்மா. நம்மளா எப்போவுமே ஒதுக்கி வச்சவங்களா தான் இருந்துட்டு போகணும். அந்த ராஜா அம்மாவும் ஆனந்தி அம்மாவும் ரெண்டு பேரும் போய் ஆற்றங்கரையில தண்ணி எடுக்கலன்னு போனாங்க. ராஜா அம்மா எப்பவுமே ரொம்ப மனசு நல்லவங்க. அவங்க எப்பவுமே எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க. ஆனா அவங்கள யாருமே ஏத்துக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
ராஜாம்மா, இந்தாங்கம்மா நீங்க கேட்ட டீ, நல்லா தெம்பா குடிச்சிட்டு உக்காருங்க. ஏ பாப்பா, பாப்பா இங்க கொஞ்சம் வாமா. இந்த டீ, ரொம்ப களைப்பா இருக்கிற. ஸ்கூல்ல இன்னைக்கு நிறைய படத்தை மிஸ் கத்து கொடுத்தாங்களாக்கும். சரி சரி, இந்த டீயை குடிச்சிட்டு நிதானமா உங்க அம்மாவுக்கு வெயிட் பண்ணு.
ஐயோ பாட்டி, எங்க அம்மா யார்கிட்டயாவது வாங்கி சாப்பிட்டா என்னை அடிச்சே விடுவாங்க பார்த்துக்கோங்க. உங்ககிட்டலாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க பாட்டி. வேணாம் பாட்டி.
பரவாயில்ல கண்ணு, நீ வாங்கி சாப்பிடு, ரொம்ப களைப்பா இருக்கிற. இந்த டீயை குடி.
ஏண்டி ஐஸ்வர்யா, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, இந்த இடத்த வந்து நின்னா அவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்காதன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? அவங்க வீட்டுல உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கியா?
அட அட நிதானமா இருமா, நான் தான் அவளுக்கு டீ கொடுத்தேன். அவ ரொம்ப களைச்சு போய் வந்தா, அதனால தானே டீ கொடுத்தேன். சின்ன பொண்ணு தானம்மா, குடிச்சிட்டு போட்டோம். இந்த வயசுல படிச்சு படிச்சு அவங்க களைச்சு போயிருப்பாங்க. இது ஒண்ணு தானே குடிக்கிறா, குடிச்சிட்டு போட்டுமே.
என் பொண்ணு டயர்டா இருந்தா எனக்கு டீ போட்டு கொடுக்க தெரியும், நீங்க போட்டு தரணும்னு அவசியம் இல்லை. இனிமேல் அவங்க கொடுக்குற ஏதாவது வாங்கி சாப்பிட்ட உன்னை அடி பிச்சு எடுத்துருவேன். ஒழுங்கா வாடி, அவங்க கூட எல்லாம் பேசக்கூடாதுன்னு உன்னை சொல்லியிருக்கேன்ல. அம்மா நான் இல்லை, இந்த பாட்டி தான் கொடுத்தாங்க, அதனால தானே குடிச்சேன். இனிமேல் நான் வாங்கி குடிக்க மாட்டேம்மா, என்னை அடிச்சு விடாத.
எதுக்கும்மா உங்களுக்கு இந்த வேலை? தேவையில்லாத வேலையா நமக்கு? நீங்க டீயை போட்டு நீங்க குடிச்சிட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்கு அந்த பொண்ணுக்கு கொடுத்தீங்க? அவங்கள பத்தி தான் நல்லா தெரியுமே. இந்த கிராமமே இப்படித்தான் நம்ம கிட்ட நடந்துக்குது, யார்கிட்டயுமே பேசவே கூடாதுமா. அப்படிலாம் சொல்லாதம்மா. நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு குழந்தை ரொம்ப சோர்வா நிக்கிறப்ப நம்ம உதவி செஞ்சே ஆகணும். இல்லைன்னா நம்ம மனசு கேக்குமா? அவங்க என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போறாங்க. இந்த கிராம மக்களுக்கு பிடிக்கலன்னா என்ன, நம்ம அவங்களுக்கு நல்லதே நினைப்போம்.
ராஜா அம்மா இந்த மாதிரி நல்ல மனசு படைச்சவங்க. அவங்க கீரை தொழிலுக்கு கிளம்புனாங்க.
கீரை கீரை யாருக்கு வேணும்?
கொஞ்சம் நில்லுங்கம்மா, கீரை எவ்வளோன்னு சொல்லிட்டு போங்க. ஒரு கட்டை 5 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
என்னம்மா நீ அங்கிருந்து வாங்கிட்டு வர கூலியே 5 ரூபாய் ஆச்சு. 5 ரூபாய்க்கே கேட்டேன்னா எப்படிம்மா நான் தர முடியும்? இது கிராமமாச்சே. எனக்கு ஒரு 2 ரூபாவாச்சும் சேர்த்து போட்டு கொடுமா, 7 ரூபாவா கொடுக்கன்னு.
அதெல்லாம் முடியாதும்மா, 5 ரூபா இல்லைன்னா 4 ரூபா. இந்த ரேட்ல எந்த ரேட்டுக்கு வேணாலும் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். இல்லைன்னா எனக்கு கீரையே வேணாம்ப்பா. ராஜா அம்மாவும் அவங்க கேட்ட விலைக்கே கொடுத்துட்டு போனாங்க. அந்த கீரை வியாபாரத்தை மட்டுமே வச்சு அவங்க பொழைக்க முடியாதனால ஒரு டிஃபன் கடையும் போட்டிருந்தாங்க. அந்த டிஃபன் கடையில இட்லி, தோசை, பணியாரம்னு நிறைய வெரைட்டிஸா போட்டிருந்தாங்க.
ராஜாம்மா, இப்படி நம்ம கடையை போட்டிருக்கிறோம், யாரும் வந்து வாங்கவே மாட்டாங்களே இந்த கிராமத்துல. எந்த நம்பிக்கையில இந்த டிஃபன் கடையை நம்ம போட்டிருக்கோன்னு எனக்கும் புரியல ராஜாம்மா. நீ ஏன் பயப்படுற? கண்டிப்பா நம்ம கடைக்கு எல்லாருமே வந்து வாங்குவாங்கம்மா. நீ தயங்காத, கண்டிப்பா நம்ம மேல நம்பிக்கை வையி. வா வா கண்ணு, இங்க டிஃபன்லாம் நிறைய இருக்கு. உன் குழந்தைகளுக்கு பணியாரெல்லாம் வாங்கிட்டு போமா. மொதல் நாள்னால உனக்கு பணியாரத்தை ஃப்ரீயாவே கொடுக்குறேன்.
யாருக்கு வேணும் உங்க பணியாரம்? உங்ககிட்ட நான் வாங்கிலாம் சாப்பிடவே மாட்டேங்க. எனக்கு என் ப்ரெஸ்டீஜ் குறைஞ்சிடாத உங்கள்கிட்ட எல்லாம் வாங்கி சாப்பிட்டேன்னா. அந்த மாதிரி சொல்லிட்டு சிடுமூஞ்சியா அங்கேருந்து கிளம்புனா. அவன் மட்டும் இல்லாம அந்த கிராமத்துல இருக்க எல்லா மக்களும் அப்படிதான். ஆனா பக்கத்து கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாருமே அந்த ராஜாம்மா கடைக்கு வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. ராஜாம்மா 4 இட்லி கொடுங்க.
ஆ தரேன் கண்ணு, நீங்களாச்சும் என்கிட்ட வந்து வாங்கி சாப்பிட்றீங்களே, எனக்கு அது போதும் ராசாத்தி. இரு நான் கட்டி தரேன்.
என்ன ராஜாம்மா, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? உங்களோட குணம் என்ன? உங்ககிட்ட வாங்கி சாப்பிடாம நாங்க யார்கிட்ட போய் வாங்கி சாப்பிட போறோம்? உங்ககிட்ட நாங்க உரிமையா வந்து வாங்கி சாப்பிடுவோம். இந்த கிராமத்துல இருக்கவங்களுக்குலாம் உங்களை பத்தி தெரிய மாட்டேங்குது. இப்படி அந்த ராஜாம்மா கடையில பக்கத்து கிராம மக்கள் எல்லாரும் வாங்கி சாப்பிட்டாங்க. கொஞ்ச நாளே ராஜாமாக்கு நிறைய கேட்டரிங் ஆர்டர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுது. பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுல கூட ராஜாமாவை சமைக்க கூப்பிட்டாங்க.
ராஜாமா, இதை உங்ககிட்ட தான் நான் கொடுக்கணும்னு நினைச்சேன். இது பெரிய ஆர்டர் ராஜாமா, நீங்க தான் இதை நல்லா சமைச்சு தரணும் பாத்துக்கோங்க. உங்க மேல நம்பிக்கை வச்சு இந்த ஆர்டர் கொடுக்குறேன்.
ஐயோ, இவ்வளோ பெரிய ஆர்டர் வேணாம் கண்ணு. வேற யாராவது பெரிய ஆள்கள்ட்ட கொடு. என்கிட்ட கொடுத்து என்ன பண்ண போற சொல்லு? என் சமையல் அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்குமான்னு தெரியலையேப்பா. நீ வேற ஆள்கிட்ட கொடு கண்ணு. ராஜாமா, உங்களோட சமையலை பத்தி எனக்கு தெரியாதா? ரொம்பவே அருமையா இருக்கும். நீங்க செஞ்சு கொடுங்க, கண்டிப்பா பாஸ் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ராஜாமா, இந்த சமையலை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம் ஸ்பாட்லயே கொடுத்துருவாங்க, பாத்துக்கோங்க.
இப்படி ராஜாம்மாவோட சமையல் ரொம்ப பாரம்பரியமாவும் சுவையாவும் ஆச்சு. கொஞ்ச நாளே ராஜாம்மா பெரிய வீடையும் கட்டுனாங்க. அந்த கேட்டரிங் பிசினஸையும் டிஃபன் கடையுமே வச்சு ராஜாம்மா நல்லா வளர்ந்து வந்தாங்க.
பாத்தியா, நம்மள கேலி கிண்டல் பண்றாங்கன்னு நம்ம உட்காந்துருந்தோம்னா நம்மளால இவ்வளோ பெரிய வீடை கட்டி முடிச்சிருக்க முடியுமா சொல்லு? இதுக்கு தான் நம்பிக்கை என்னைக்குமே நமக்கு வேணும்.
கொஞ்ச நாள்லயே அந்த கிராமத்துல மழை பெய்ய அதிகமா ஆரம்பிச்சுது. அதனால அந்த கிராம மக்கள் எல்லாருக்குமே உணவு தட்டுப்பாடு அதிகமா வந்தது. வேலைக்கு அதிகமா போகாதனால சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பாட்டி, உங்களை தேடிதான் வந்தேன். வீட்டுல சாப்பாடு இருந்தா ஏதாவது கொடுங்க பாட்டி. பிள்ளைங்களா பசியில வாடுது. அவரும் 4-5 நாளா வேலைக்கே போல, காசும் கையில இல்ல. என்ன பண்றதுனே தெரியல. ஏதாவது சாப்பிடறதுக்கு கொடுங்க பாட்டி.
அட ஏமா, நானே சாப்பிட இல்லாம தான் யாராவது கொடுப்பாங்கன்னு நின்னுக்கிட்டு இருக்கேன். ஆனா யாரும் இந்த சைடு வந்த பாட காணாமா. எனக்கும் உன்னோட சூழ்நிலை தான். சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காத. என்கிட்ட கொடுக்கறதுக்கு இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. நானும் யார்கிட்டயாவது வாங்கலான்றதுல தான் நின்றுட்டு இருக்கேன்.
சரிங்கம்மா, நான் கிளம்புறேன். என்ன பண்றதுன்னு தெரியல. குழந்தைங்க பசியில வேற இருக்குது.
ஏமா ஏமா, கொஞ்சம் வெளிவாங்க. இங்க பாருமா, எந்த கௌரவ குறைச்சல் இல்லாம தயவு செஞ்சு இது சாப்பாடு வாங்கிக்கோங்கம்மா. ஏன்னா உன் குழந்தைங்கெல்லாம் கண்டிப்பா பசியில இருக்கும். இங்க மழை பெய்யறனால யாரும் வேலைக்கு போலன்னு கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு உன் கௌரவத்தை தள்ளி வச்சுட்டு குழந்தைங்க பசியை ஆத்து. இந்த சாப்பாடு பொட்டலத்தை வாங்கிக்க கண்ணு.
அம்மா, அது வந்து மன்னிச்சிருங்கம்மா. நீங்க இவ்வளோ நல்லவங்களா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அன்னைக்கு நான் அவ்வளோ பேசியும் உங்கள்கிட்ட டீ வாங்கி கொடுக்க கூடாதுன்னு என் பொண்ணை திட்டி கூட நீங்க வீடு தேடி வந்து சாப்பாடு கொடுக்குறீங்க. உங்களை போய் நான் அப்படி நினைச்சிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்கம்மா.
பரவாயில்ல கண்ணு, அதை எதையும் நான் மனசுல வச்சுக்கல. இன்னும் சாப்பாடு வேணும்னா டிஃபன் கடையில வந்து வாங்கிக்க என்ன.
ச்சே, பாவம் இவங்க எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க. இவங்கள போய் அன்னைக்கு இப்படி காயப்படுத்தி பேசிட்டோமே. ராஜா அம்மா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
அடடா, இந்த நேரம் பார்த்து யாரும் இங்கிட்டு வரமாட்டேங்கிறாளுகளே. பசி வேற வயித்தை கிள்ளிக்கிட்டு இருக்குது. எவ்வளாச்சும் சாப்பாடு கேட்கலாம்னா எவ்வளோ வரமாட்டேங்கிறாளுக. அம்மா, தயவு செஞ்சு இந்த சாப்பாடு பொட்டலத்தை வாங்கிக்கோங்க. வேணான்னு மட்டும் சொல்லாதீங்க. இந்த மழை காரணத்தினால எல்லாரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். கண்டிப்பா நான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவேன். உங்களுக்கு இது பத்தலைன்னா என்னோட டிஃபன் கடையில வந்து ஃப்ரீயாவே சாப்பிட்டுட்டு போங்க என்ன. அட, அன்னைக்கு உன்னை தண்ணி பிடிக்க கூடாதுன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி திட்டினேன். ஆனா எதையுமே மனசுல வச்சுக்காம எனக்காக சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறியேம்மா. கஷ்ட காலத்துல உன் மனசு யாருக்கும் வராது. உன்னை போய் அப்படி திட்டிட்டேனே, என் தங்கம், என்னை மன்னிச்சிருக்கன்னு.
இப்படி ராஜாம்மா கூட எல்லாருமே சமாதானமாகி ராஜாம்மா ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பணம் வந்தாலுமே அந்த மக்கள் எல்லாரும் தான் கூட பேசினது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த மக்கள் எல்லாமே ராஜாம்மாக்கு ஒண்ணுன்னா உடனே ஓடி வந்தாங்க. அந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாத்துக்குமே பிடிச்சவங்களா ராஜாம்மா இருந்தாங்க.
இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. ராஜா அம்மா ஆத்தங்கரையில தண்ணி பிடிக்க போனாங்களே, அது எந்த டைமிங்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம நமக்கு ஹை பாயிண்ட்ஸையும் கொடுங்க.